குருவே போற்றி. குணமிகு வியாழ குரு பகவானே, மனமுடன் வாழ மகிழ்வுடன் அருள்வாய். இந்த ஜனவரி மாதம் 2025 குரு பகவானுடைய பலம் எப்படி இருக்க போகுது? ரிஷபராசி அன்பர்கள், உங்கள் ஜென்ம வீட்டில் குரு இருக்கிறதுனால கனிவான பேச்சுகளால் நன்மதிப்பை உருவாக்குவீங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. உடன் இருப்பவர்கள் கூட நெருக்கடியான சூழல் எல்லாமே கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதை கவனமாக கையாளுகிறது ரொம்ப நல்லது. சேவிங்ஸ் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அதிகரிக்கும். பண வரவு எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கும். மனதளவில் கொஞ்சம் சிந்தனைகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இதில் இருக்கும். தடுமாற்றங்கள் ஒரு நேரம் உங்களுக்கு தடுமாற்றங்களை கொடுத்தாலும் அதில் ஒன்றும் நீங்கள் கவலைப்பட வேண்டியதுங்கிறது இல்லை. எதிர்கால சம்பந்தமான எண்ணங்கள், திங்கிங் எல்லாமே உங்களுக்கு நிறைய யோசனையாகவே இருக்கும். அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான பிரச்சனைகள் உங்களுக்கு கொடுக்கும். ஒரு நேரம் இருக்கிற மாதிரி ஒரு நேரம் உடல் தொந்தரவுகள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். உடல் சுகம் கரெக்டான முறையில் இருக்காது. தேவையில்லாத பயணங்கள் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. லாங் ட்ரிப் போகிறது எல்லாமே முடிஞ்சளவு நீங்கள் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அது உங்கள் உடலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். மாணவர்கள் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எஜுகேஷனில் நல்ல ஒரு ஆர்வம் இருக்குமான்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு தடுமாற்றங்கள் அதுலேயே நம்ம பார்க்கலாம். அதே போல் உங்களுடைய பிரச்சனைகள், வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது வீட்டில் வீடு நீங்கள் ஏற்படுத்தணும், வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் நீங்கள் ஒர்க்கில், பிஸ்னஸில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நீங்கள் கொஞ்சம் உங்கள் ஜோதிடரை ஆலோசித்து நீங்கள் செயல்படுத்துங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயம் எல்லாமே டோட்டலாக ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஜாமீன் கையெழுத்து நான் இருக்கிறப்ப நீ ஒன்று செய்ய அப்படின்னு ஒருத்தருக்கு சப்போர்ட் கொடுக்குறது, ஜாமீன் வகையில் கொடுக்குறது, இதெல்லாம் முடிஞ்சளவு தவிர்த்துக்கோங்க. அது உங்களுக்கு எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்லது. அதன் மூலிமா சில நண்பர்களுடைய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் மூலிமா அந்த நண்பர்கள் மூலிமா நல்ல ஒரு பலம் தேடலாம். ஆனால் சேமிப்பு விஷயத்தில் கவனமாக இருக்கட்டும், இன்வெஸ்ட்மெண்ட்டில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சகோதரர் வகையில் குடும்பத்தில் தாய் தகப்பனாருடைய அமைப்பு எல்லாமே உங்களுக்கு பலம் கொடுக்கும். அதன் மூலிமா பூர்வீக சம்பந்தமான சட்ட சிக்கல்கள் எல்லாமே உங்களுக்கு விலகும். நபர்களின் தன்மைகளை அறிந்து நீங்கள் கொஞ்சம் திங்கிங்கில் இறங்குறது ரொம்ப பெட்ரு. தேவையில்லாதவங்களுக்கு தேவையில்லாத கருத்துக்கள் எல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டியதுங்கிறது இல்லை, சொல்ல வேண்டாம். அது விவாதங்களில் வந்து முடியும். உங்களுடைய ஒர்க்கில் வந்து நிறைய காம்படிஷன் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது. அதில் வந்து நல்ல ஒரு மாற்றம் கொடுக்கும்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த டைம் ஜனவரி மாதம் 25 நல்ல ஒரு மாற்றமான ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய ஒய்ஃப் கூட உங்களுக்கான நல்ல முன்னேற்றம், பிரிவினையாக இருக்கிறீங்க, பிரச்சனையாக இருக்கிறீங்க அப்படின்னா அதிலெல்லாம் நல்ல ஒரு சேஞ்சஸ் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
அதே மாதிரிங்கிறது வந்து ஒர்க்குக்காக வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். சுப செலவுகள் கொஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். நிலுவையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் விலகும், பலம் அதிகரிக்கும், அதிகாரிகளுடைய சப்போர்ட்டு கிடைக்கும், சட்ட சம்பந்தமான சிக்கல்கள் எல்லாம் விலகும். அதே போல் ஒர்க் விஷயத்தில் உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க மேனேஜராக, உங்களுக்கு ஓனராக, எம்டியா, அவங்களால கொஞ்சம் பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். அவங்க கூட கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. ரிஷபராசி அன்பர்கள் பொதுவாக இந்த டைம் உங்களுக்கு நல்ல ஒரு யோகமான அமைப்பு தான். சிந்திச்சு கரெக்டாக செயல்பட்டீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். நீங்கள் வந்து எந்த ஒரு தெய்வ வழிபாடு தேடணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜீவ சமாதியாக இருக்கக்கூடிய உங்களுடைய வழிபாடு நீங்கள் அதிகமாக தேடணும். ஜீவ சமாதி வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து ஜீவ சமாதியாக இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய வழிபாடுகள் நீங்கள் தேடினா ரொம்ப நல்லா. நன்றி.